கமெண்ட்ல எப்படி பழகணுன்றத கற்றுக்கிட்டு வரணும்னு தான் பெற்று புதுசாக பிறந்து வாங்கன்னு சொல்கிறேன். பேட் கமெண்ட் போகிற நாய்களை மட்டும் சொல்கிறேன், வேறு யாரையும் நான் சொல்ல மாட்டேன். நல்லா இருக்கேன் பிரேம், நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? முரளி ஹாய், சாப்பிட்டாச்சா? என்ன சொல்கிறதோ கடவுளே. சதீஷ் அண்ணா நல்லா இருக்காங்க. ஷாலு சாப்பிடணும் முரளி.
காணாம போறியே.
அவனா அதான் வானம் ஃபுல்லாக ஏற்றிட்டு இருந்தா. நிறையவா பெய்யுது, லைட்டாக பெய்யுதா?
நின்னுச்சு.
அப்படின்னா சும்மா நல்லா பெஞ்சா நல்லாயிருக்கும். இன்றைக்கி எக் ஃப்ரைட் ரைஸுங்க வீட்டில் தான் பண்ணணும். ஃப்ரைட் ரைஸ். உங்கள் வீட்டில் என்ன டின்னர்? தேவையில்லாமல் டென்ஷன் பண்ணுறதுக்குன்னே தெரியுதுங்க சில ஜென்மங்கள். சதீஷ் அண்ணாவை காட்டுவாரா?
ஐயோ சாரிம்மா தங்க, நான் பார்க்கல.
டேடி மாமா மாம்சே உன்னதான் ஷாலு கேட்குறாங்க, ஒரு ஹாய் சொல்லு.
ஹாய் ஷாலுமா.
உன்னை காட்ட சொல்கிறாங்க, காட்டவாடா?
எங்க காட்டுறது? ஒர்க் இருக்குமா தங்கம், அப்புறமா பேசுறேன்.
அண்ணா பிஸியாக இருக்காங்கம்மா, அண்ணா பிஸியாக இருக்காங்க. அங்கே என்னம்மா சத்தம், என்னம்மா சிரிப்பு? சும்மா தான் சிரித்தோம், காசு எல்லாம் இல்லை, ஃப்ரீ. ஓகே அண்ணா, it's next time வாங்க. ஓகே ஷாலு, கண்டிப்பாக. இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு 11 மணிக்கு மேலே 12 மணிக்கு வந்தீங்கன்னா நீங்கள் அண்ணா கூட பேசலாம். அது வரைக்கும் அண்ணா வரமாட்டார் லைவ் பக்கம். வருவார், பக்கத்தில் இருப்பார், பேசுவார், லைவ்ல வரமாட்டார். ஏன்னா அவர் என்னோட டைம் கொடுத்துருக்காரு, அது என்னோட டைம் இது. இப்போத்துலேருந்து நான் 12 வரைக்கும் எனக்கு டைமு. ஆஃப்டர் 12 சதீஷோட டைம். வாங்க பவின் தம்பி, சாப்பிட்டீங்களா? யான் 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 மீன்ஸ் என்னது? உங்கள் பேரா மணி? மணின்னு இருக்கு ஐடியில். யான்னா என்னது? ஏன்னு கேட்குறீங்களா? என்ன சொல்ல வரீங்களோ ஒன்றுமே புரியல. மொட்டையாக அரைய முறையமாக போட்டுட்டு ஏன்பா இப்படி பண்ணுறீங்க? பவின் வீட்டில் என்ன ஸ்பெஷல்? சாப்பிட்டாச்சா தம்பி? ம்.
நைட்டில் லெமன் சாதமா? நல்லா இருக்கேன் மணி. பிரேம், நீங்கள் பண்ணது என்ன மெசேஜ் பண்ணீங்க? இருங்க வரேன், பார்த்துட்டு சொல்கிறேன். பிரேம் படிச்சுட்டு பிரேம் சொல்லுங்கள். தேங்க்ஸ்ப்பா. நல்லா இருக்கேன். ஃபேக்ட்ஸ் இன்ஃபோ, நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஏ பிங்கி குப்பைக்காரி, எங்கேருந்து குப்பை எடுத்து வச்சு கடிச்சிக்கிட்டு இருக்க? வீடு ஃபுல்லாக குப்படி பெருக்கி பெருக்கி அள்ளிக்கிட்டே இருக்கணும்டி உங்ககிட்ட. லைக் போடாதவங்களாம் லைக் போட்டுருங்க. மம்தா ஹாய். ஹாய் மோகன், ஜெய் மோகன். ஏண்டா முகமது பண்ணாட? பாய், குட் நைட் ஷாலு. ஓகேம்மா ஷாலு, ஓகேடா. ஹாய் மாதவன், சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? மகிக்குட்டி, இன்னைக்கு உங்கள் டே எப்படி போச்சு? பிரேம், உங்களுக்கு எப்படி போச்சு இன்னைக்கு டே? நல்லா போச்சா? வேறு யார் இருக்கீங்க உள்ள? ஷாலு போயிட்டாங்க. ஷாலு இருக்கீங்களா? ஷாலு, என்ன வீட்டில் ஸ்பெஷல்? ஷாலு, என்ன சமைச்சிங்க? என்ன சாப்பாடு சாப்பிட்டீங்களா இல்லையா? ஓப்பன் பண்ணும்போதே தூக்கம் வர மாதிரி இருக்கு.
எந்த பக்கம் சார்?
లేదు, చిన్న చిన్నవిగమ్మా. అవును, లేదంటే పెట్టేయి. నేను కట్ చేస్తాను, నీకు తెలియదు. పెట్టేసాయి అవి రెండు పెట్టేసాయి. క్యారెట్ పెట్టేయి, ఇవి పెట్టేయి, నేను కట్ చేస్తాను. నేను చేసేటప్పుడు చేస్తాను, నువ్వేం చేయవద్దు, పెట్టేయి. అది ఒక 4 గార్లిక్ వరకు ఉంచి పెట్టాలా? పెడతావా?
ஓகே.
అది వరకు చేయి చాలు.